Spartans!
நாம் இந்த வாரம் செல்ஃப் டாக் செக்மெண்ட்டில் ரெண்டு வீடியோ பார்த்துருந்தோம், டெய்லி அஃபிர்மேஷன்ஸும் பிஃபோர் சேலஞ்சும். இன்றைக்கி மூணாவதாக பார்க்க போகிற விஷயம் facing a self doubt. Yes, உங்கள் மீது உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் எழும்புது அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கப்போ அந்த விஷயம் நான் பண்ணுவேனா அப்படின்னு தோணுது அப்படின்னா, இந்த அஞ்சு விஷயங்களை உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கதைகளத்திற்கு போகலாம். முதல் விஷயம், I am doing the best and I can. Yes, நான் பண்ணுற விஷயம் நல்லா தான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னால் அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க முடியும். I can do it. கண்டிப்பாக என்னால் அந்த ஒரு விஷயத்தை நான் நினச்ச மாதிரி செஞ்சு முடிக்கிற அளவுக்கு என்னோடய திறனும் இருக்குது, என்கிட்ட அதுக்கான புத்திசாலித்தனமும் இருக்குது. So I am doing the best. ரெண்டாவது விஷயம், I am not perfect but I am enough. இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட முடியும்னு நினச்சா கண்டிப்பாக முடியவே முடியாது. Because இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் கூட சில சில குறைகள் இருக்க தான் தெரியும். பட் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களா, இது போதுமானது அப்படின்னு உங்களுக்கு தோணணும். எஸ், இங்கே எல்லாராலையும் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. பட் ஆனால் அது என்னால் செய்ய முடிகிற அளவுக்கு நான் எனஃபா போதுமானவனாக இருந்தால் போதும், அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கணும். மூன்றாவது விஷயம், I can make mistakes and learn from them. Yes, நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் எதையுமே வந்து தவறு பண்ணாமல் செய்ய முடியாது. இந்த உலகத்தில் யாராலையுமே எந்த ஒரு சின்ன தவறு செய்யாமல் நான் பர்ஃபெக்டாக செஞ்சுடுவேன் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பட் அந்த ஒரு மிஸ்டேக்லேருந்து நீங்கள் கற்றுக்க தயாராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய முடியும். ஸோ நான் அந்த ஒரு விஷயத்தை மிஸ்டேக் பண்ணாலும் சரி, பட் அந்த ஒரு மிஸ்டேக்லேருந்து நான் என்ன கற்றுக்க போகிறேன், அது எப்படி நான் சரி செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு நாலேஜும் சரி, அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு முடிக்க முடியும். நாலாவது விஷயம், I am not defined by one failure. Yes, நான் ஒரே ஒரு தோல்வியால் வரையறுக்கப்பட்டவன் கிடையாது. நான் என்னோடய லைஃப்பில் இன்னும் பல தோல்விகளை பார்க்க தான் போகிறேன், பல விஷயங்களை சந்திக்க தான் போகிறேன். பட் அந்த ஒரு தோல்வியால் நான் அந்த ஒரு விஷயத்துலேருந்து விலக போகிறதும் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தால் நான் என்னோடய லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கவலைப்பட போகிறதும் கிடையாது. ஸோ இந்த ஒரு குணம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அஞ்சாவது விஷயம், I am worthy of forgiveness and new beginnings. Yes, என்னை ஏமாத்தினவங்களும் சரி, இல்லை நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு நான் நினச்சேன்னா அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு என்னால் புதுசாக ஒரு விஷயங்களை தொடங்க முடியும். ஒரு ஒவ்வொரு நியூ பிகினிங்க்கு என்னால் திரும்பவும் பழைய மாதிரி கம்பேக் கொடுத்து அந்த ஒரு விஷயத்தில் நான் நினச்சதை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற எண்ணங்கள் உங்ககிட்ட கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் நினைக்கிற விஷயங்களில் தோல்வி வந்தாலும் சரி, அது ஏதாச்சும் ஒரு விஷயம் சுச்சுவேஷன் உங்களுக்கு பேடான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, உங்களால் அதை சமாளிக்க முடியும். ஸோ உங்கள் மேலே உங்களுக்கு சந்தேகம் வரப்போலாம் என்னால் முடியும், என்னால் முடியும் இப்படின்னு ஒரு அஞ்சு விஷயங்களை, இந்த அஞ்சு விஷயங்களை உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கோங்க. You are the worthy of the segment. Yes, கண்டிப்பாக இந்த ஒரு செக்மெண்ட் வந்து எல்லாருக்கும் செல்ஃப் டாக்னா என்ன, செல்ஃப் டாக்னா எப்படி யூஸ் பண்ணணும், அது நம்ம பண்ணுறதால என்ன லைஃப்பில் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு இந்த செக்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். ஆர்டிஎஸ்.